திருமயத்தில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு ஜகுபர் அலி படுகொலை செய்யப்பட்ட குடும்பத்திற்கு நஷ்ட ஈடாக ஒரு கோடி தர வேண்டும் எனவும் நீதி கிடைக்கும் வரை தேமுதிக துணை நிற்கும் என்றும் கனிமவள கொள்ளைக்கு துணை போன திருமயம் வட்டாட்சியர் மற்றும் இதற்கு துணை நின்ற அலுவலர்கள் மீது வழக்கு பதிந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பேசினார். மேலும் திருமயம் ஒன்றியம் மேலூர் கிராம பொதுமக்கள் சார்பாக தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா அவர்களிடம் மனு ஒன்றை கொடுத்தனர். அந்த மனுவிற்கு தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா பேசும் பொழுது நிலத்தை அபகரித்த கோவிந்தன் செட்டியார் மீதும் திருமயம் வட்டாட்சியர் புவியரசன் மீதும் தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பேசியுள்ளார். மேலும் தெற்கு மாவட்ட ஒன்றிய செயலாளர், மாநில மாவட்ட நிர்வாகிகள், துணை நிர்வாகிகள் மற்றும் கிளை நிர்வாகிகள், தேமுதிக தொண்டர்கள், மகளிர் அணியினர்கள் திரளாது ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். தேமுதிக ஆர்ப்பாட்டம் ஒரு திருப்பு முனை என அனைவரும் பேசிக்கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் முஸ்லிம் மதத்தைச் சேர்ந்தவர்களும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
மாவட்ட கழக நிர்வாகிகளே, அணி நிர்வாகிகளே, உங்களை அத்தனை பேருக்கும் முதற்கண் நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஆர்ப்பாட்டம்.
இந்த ஆர்ப்பாட்ட கோஷத்தை புதுக்கோட்டை மாவட்ட கழகத்தினுடைய வடக்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் சகோதரர் ஆற்றல் மிகு அண்ணன் கார்த்திகேயன் துவக்கி வைப்பார்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
தேமுதிக ஆர்ப்பாட்டம்,
தேமுதிக ஆர்ப்பாட்டம்,
தேமுதிக ஆர்ப்பாட்டம்,
தேமுதிக ஆர்ப்பாட்டம்.
மக்கள் மனதில் என்றும் வாழும்,
மக்கள் மனதில் என்றும் வாழும்,
மக்கள் மனதில் என்றும் வாழும், புரட்சி கலைஞர் புனித தலைவர்,
மக்கள் மனதில் என்றும் வாழும். புரட்சி கலைஞர் புனித தலைவர்,
புரட்சி கலைஞர் புனித தலைவர்,
புரட்சி கலைஞர் புனித தலைவர்.
கேப்டன் ஆசியோட ஆர்ப்பாட்டம்,
கேப்டன் ஆசியோட ஆர்ப்பாட்டம்,
கேப்டன் ஆசியோட ஆர்ப்பாட்டம்,
கேப்டன் ஆசியோட ஆர்ப்பாட்டம்.
தேமுதிக பொதுச் செயலாளர்,
தேமுதிக பொதுச் செயலாளர்,
தேமுதிக பொதுச் செயலாளர்,
தேமுதிக பொதுச் செயலாளர்.
மக்கள் தலைவி அன்னியாரின், மக்கள் தலைவி அன்னியாரின் தலைமையில் நடைபெறும் ஆர்ப்பாட்டம், தலைமையில் நடைபெறும் ஆர்ப்பாட்டம்.
மக்கள் தலைவி அன்னியாரின், மக்கள் தலைவி அன்னியாரின் தலைமையில் நடைபெறும் ஆர்ப்பாட்டம், தலைமையில் நடைபெறும் ஆர்ப்பாட்டம்.
மக்கள் நலனில் அக்கறை இல்ல,
மக்கள் நலனில் அக்கறை இல்ல,
மக்கள் நலனில் அக்கறை இல்ல,
மக்களின் நலனில் அக்கறை இல்ல.
அரசுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம், அரசுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம், மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம், மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்.
அரசுக்கு எதிராய் ஆர்ப்பாட்டம், அரசுக்கு எதிராய் ஆர்ப்பாட்டம். மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம், மாபெரும் கண்டன.
நியாயம் தானா? நியாயம் தானா?
நியாயம் தானா? நியாயம் தானா?
நியாயம் தானா? நியாயம் தானா?